ஹாய் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி சண்டே ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து M T R gulab jam mixture. So M T R gulab jam mixture வாங்கியிருந்தேன். அது வந்து ஒரு பேக்கெட் இருந்துச்சு. அந்த ஒரு பேக்கெட்டில் வந்து பால் விட்டு வெத வெதப்பாக பால் விட்டு நல்லா பிசைஞ்சு அதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து நெய்யில் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ வந்து அதுக்கு நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுட்டேன். இப்போ அந்த கடாயில் வந்து நம்ம வந்து நெய்யை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஸோ நெய் சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்தோம்னா அந்த ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா என் நெய் இல்லை அப்படின்ற பட்சத்தில் எண்ணெயில் கூட நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து நெய்யில் தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். ஸோ இப்போ நெய் கொஞ்சம் கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நெய் வந்து நல்லா சூடாக எடுத்து இப்போ இதில் வந்து நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரு அஞ்சு அஞ்சாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு அஞ்சாக போட்டு நம்ம அழகாக சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா சட்டுன்னு கருகிடும். அதனால் சிம்மில் வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம அழகாக அதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இது போடும்பொழுது தான் சின்ன பாலாக இருக்குது. ஸோ இப்போது நம்ம வந்து இதை பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் பாகில் ஊற வச்ச உடனே இது நல்லா வந்து நல்லா உப்பி வந்து இந்த குட்டி பால் வந்து நல்லா பெருசாக வந்துடும். ஸோ இதை நல்லா ப்ரௌன் கலரை நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு இந்த குலோப்ஜாம் கலர் மாறுது பார்த்தீங்களா? ஸோ எம்டிஆர் சூப்பராக இருக்குங்க. குலோப்ஜாம்லேயே எம்டிஆர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு விசேஷத்துக்காக வீட்டில் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அது வந்து அப்படியே அந்த ஒரு கவர் வந்து அப்படியே மீந்து போச்சு. ஸோ டைமே இல்லை பண்ணுறதுக்கு. இன்றைக்கி சண்டேன்றதுனால எனக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு ரூபன் கேட்டதுனால இப்போ அவனுக்காக இதை நான் செஞ்சு கொடுத்துட்டுருக்கேன். ஸோ அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் குலோப்ஜாம். ஸ்வீட் அவன் நிறைய சாப்பிட மாட்டான், ஆனால் குலோப்ஜாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. அதேமாரி நம்ம ஒன்று ஒன்றா போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. ஸோ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இதை மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு நம்ம எடுத்துட்டு பாவு காசி பாவில் வந்து இதை வந்து நம்ம ஊற வச்சோம்னா சூப்பரான குலோப்ஜாம் நமக்கு ரெடி ஆகிடும்.
இப்போ பாருங்கள், இதுவும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம பாவு காசி எடுத்துக்கலாம். ஸோ இதையும் வந்து நம்ம வந்து அழகாக மாற்றிக்கலாம். கரெக்டாக பொரிச்சு எடுக்கிறதுக்கு நெய் நம்ம கரெக்டாக இருந்தது பார்த்தீங்களா. இப்போ வந்து பாவு காசி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஜீரா தாளிக்கிறதுக்கு அதே கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுட்டேன். இப்போது இந்த ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து ரெண்டு டம்ளர் சர்க்கரை சேர்க்கணும். இப்போது ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்துட்டேன். ஸோ இன்னும் ஒரு சுகருக்கு ஏற்ற மாதிரி, ஆனால் ரெண்டு டம்ளர் சர்க்கரை சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் ஒரு ஒன்றே முக்கால் டம்ளர் சர்க்கரை சேர்க்குறேன். இப்போது இது கரையட்டும். இப்போது இது நல்லா கரைஞ்சி வரணும். கம்பி பதம் வரக்கூடாது, இது நல்லா கரைஞ்சி வரணும். நான் எதுக்கு இதுலேயே வந்து இந்த கடாயிலே வந்து தண்ணி விட்டு ஜீரா காசுறேன் அப்படின்னா, ஆல்ரெடி இது நம்ம நெய் தான் இருக்குது, நெய் விட்டு தான் பொரிச்சிருக்கோம். ஸோ அதனால் அதுலேயே அந்த ஃப்ளேவரோடு இருக்கட்டும் அப்படின்றதுனால தான் நான் வந்து இதோட காசுறேன். இதுக்கு வேறு பாத்திரம்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. இப்போ பாருங்கள் எப்படி கொதிச்சிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதில் வந்து ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியை நறுக்கி வச்ச ஏலக்காய் சேர்த்துட்டேன் வாசனைக்காக. நல்லா அருமையாக கொதிச்சு வருது பாருங்கள். ஸோ நம்ம கம்பி பதம் வரக்கூடாது, ஆனால் ஒரு பாகு பதத்துக்கு வரணும். ஸோ அந்த பாகு பதத்துக்கு வந்தோடனே நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். இது கம்பி பதம் கிடையாது. கம்பி பதம்ன்றது வந்து வேறு மாதிரி இருக்கும். இது வந்து பாகு பதம் வந்து பாருங்கள். இப்போ நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஜீரா பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்க குலாப் ஜாமுனில் இதை ஊற்றிடலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம வந்து குலோப்ஜாமில் ஊற்றிருக்கோம் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் செம சூப்பராக இருக்கும். அதில் வேறு ஊற்றிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers. வாங்க குலோப்ஜாம் சாப்பிட்லாம்.